Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
அனைத்து எதிர்க்கட்சிகளும் திமுகவை வீழ்த்துவதற்கு ஒன்றிணைய வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரைக்கு 8ஆம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரவுள்ளதாகவும் பாஜக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தார்.
பிறகு சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண வரி, மின்சார கட்டண உயர்வு, இப்படி எதை எடுத்தாலும் மக்களுடைய சுமை நாளுக்கு நாள் அதிகமாகி போய்கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் எல்லாரும் ஓரணியில் வர வேண்டும் என்றால்
இல்ல, எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா வந்து இபிஎஸ், ஓபிஎஸ் அது மாதிரி சசிகலா ஒருங்கிணைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து வரக்கூடிய தேர்தலில் வந்து டிராபேக் ஆகும்.
அதான் என்னன்னா, எங்களை பொறுத்த மட்டும் அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை. அதை பற்றி நம்ம வந்து ஒன்றும் கருத்து சொல்ல
இந்த கூட்டணியில தினகரனும் ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து தானே இருக்காங்க.
ஏற்கனவே ஓபிஎஸ், டிடிவி தினகரன்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்காங்க.
ஆமாம்,
26ல வந்து பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்த உடனே இது வந்து அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸ் மறுபடியும் கிடைக்குமா, இல்ல அது எந்த மாதிரி நம்ம வந்து
இல்லை, அது குறித்து வந்து ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்க, எங்க கூட இருக்கிறாங்க. இது குறித்து எல்லாமே ஒட்டுமொத்தமாக பேசி எங்களுடைய தலைமை அண்ணன் இபிஎஸ் அவர்கள் எல்லோருமே ஒருமித்த கருத்தோடு செயல்படுவார்கள் என்று நான்
அட் பிரசன்ட் அவங்க ரெண்டு பேரும் என்டிஏ கூட்டணி இருக்காங்களா?
இருக்கிறாங்க. வரக்கூடிய 8ஆம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வருகிறார்கள். எல்லா நிர்வாகிகளும் சந்திக்கிறாங்க.
உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி வராங்க.
அவங்கள சொல்லியிருக்கிறோம், அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்களும் வருவதாக இருக்கிறது.
அண்ணாமலை.